லோகேஷ் கனகராஜ் மாநகர்னு ஒரு படம் பண்ணார், நல்லா இருந்தது. அவர் அப்போ கண்டுக்கல யாருமே. பிறகு கைதின்னு ஒரு படம் பண்ணார், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தூக்கிட்டார் அவரை. அப்புறம் ரஜினி சார் தூக்கிட்டார்.
நம்ம பையனுக்கு தனியாக ஒரு மேக்கப் பண்ணி வைப்போம், நம்ம த பையன் தானே, நம்ம யார் பெரிய நடிகர், தனியாக ஒரு காஸ்டியூம் தனியாக வைப்போம், நம்ம ஒரு பையனுக்கு தனியாக கேரியர் அனுப்புவோம். இதெல்லாம் சிவாஜி சார் பண்ணல, சிவகுமார் சார் பண்ணல.
மகிழ்ச்சி என்னன்னா, டைசன் ராஜ் அத்தனை பாட்டும் நல்லா இருந்தது. காதல், குத்துப்பாட்டு எல்லாமே கேட்கும்படி இருந்தது. அந்த தம்பிக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. இது ராஜா வீட்டு கண்ணுக்குட்டி மட்டும் இல்லை, அருமை தம்பி ராஜா, டாக்டர் ராஜா ராமநாதன் வீட்டு கண்ணுக்குட்டி கூட. அவர் நல்ல மனசு, படத்தை தயாரித்து ரிலீஸ் பண்ண தம் வந்திருக்கார். தமிழ்நாடு எப்போவுமே நல்ல படங்களை வரவேற்கிறது, வாழ்த்துகிறது. சமீப காலமாக பார்த்தா பல பெரிய ஹீரோக்கள் படம் கூட ஃபெயிலியர் ஆயிருக்கு, பல படங்கள். ஆனால் சிறுமுதிர படங்கள் சில படங்கள் பெரிய வெற்றி பெற்றிருக்கு. அதில் இந்த குடும்பஸ்தன், அதான் அந்த மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு படம் இந்த ஒரு வருஷத்தில் சின்ன படம்லாம் பெரிய படம் ஆயிடுச்சு. இந்த படமும் பெரிய படம் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் ஹீரோ ஹீரோயினி. இதை மெயினாக நான் வாழ்த்த வந்தது என்னென்னா, தமிழர்கள், ஹீரோயின் தமிழச்சி, ஹீரோ தமிழர். எனக்கு தமிழ்நாட்டில் முதல்ல தமிழர்கள் வர வேண்டும். தமிழர்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டால் பிற மாநிலத்தவர் வரட்டும், நம்ம யாரையும் வேணாம்னு சொல்ல. ஆனால் என் தமிழர்கள் இயக்குனர் ஆகணும், ஹீரோ ஆகணும், கேமராமேன், மியூசிக் டைரக்டர் ஆகணும். தமிழர்களுக்கு வாய்ப்பு கிடைத்த பிறகுதான் அடுத்த மொழிக்காரர்கள் தேவைப்பட்டால், இங்கே பஞ்சம் ஏற்பட்டால். அந்த வகையில் சிறுமுதிரை படங்கள்லாம் சிறப்பாக எடுக்கிறாங்க. பல படங்கள் வெற்றி பெறுது, பல படங்கள் தோல்வி அடையுது. ஆனால் சிலர் அக்கறை இல்லாமல் பண்ணுறாங்க. ஏன்னா சமீபத்தில் இப்போ பெரிய தீபாவளி பார்த்தீங்கன்னா தமிழர்களுக்கு பண்டிகை வீட்டில் தாய்மார்கள் பெரியோர்கள் நல்லா செலவு பண்ணி பண்ணுவாங்க. ஆனால் ஒரு நல்ல படம் பார்த்தா, ஒரு ஹீரோ படம் பார்த்தா அந்த தீபாவளி திருப்தியாக இருக்கும். இப்போ இந்த தீபாவளி பார்த்தீங்கன்னா எந்த பெரிய ஹீரோ படமும் வரல, எல்லாம் சின்ன ஹீரோக்கள் படங்கள். ஆனால் வெற்றி பெறணும், அந்த படம்லாம் பெரிய படமாகணும். இந்த டைரக்டர் படத்தை நல்லா பண்ணியிருக்கார், கேமரா நல்லா பண்ணியிருக்காங்க. இந்த டைரக்டர் இதில் வெற்றி பெற்றால் இந்த படம் டைரக்டர் ஒவ்வொரு படமும் சரி, பட டைரக்டர் படம் வெற்றி பெற்றால் யாராலன்னா டைரக்டரால் தான், ஹீரோவால் இல்லை. அப்புறம் தான் ஹீரோலாம். டைரக்டருடைய பெரும் முயற்சி, அறிவுத்திறன், ஆற்றல் எல்லாம் சேர்ந்து தான் ஒரு படத்தை வெற்றி பெற வைக்குது. அந்த படம் வெற்றி பெற்றால் அடுத்து அந்த ஹீரோ டைரக்டர் சின்ன பட தயாரிப்பாளர் கிடைப்பாருன்னா கிடைக்க மாட்டார். பெரிய ஹீரோக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. பெரிய வெற்றி பெற்ற ஹீரோக்கள் அந்த டைரக்டர் தூக்கிடுறாங்க. லோகேஷ் கனகராஜ் மாநகர்னு ஒரு படம் பண்ணார், நல்லா இருந்தது. அவர் அப்போ கண்டுக்கல யாருமே. பிறகு கைதின்னு ஒரு படம் பண்ணார், அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் தூக்கிட்டார் அவரை, அப்புறம் ரஜினி சார் தூக்கிட்டார். இப்படி வெற்றி பெற்ற டைரக்டர்களை மறுபடியும் அவங்க சின்ன பட தயாரிப்பாளர்களை வர்றதே இல்லை. இதுக்கு பெரிய ஹீரோ இப்போ என்னுடைய பே பேரரசு விஜயை வச்சு ரெண்டு படம் பண்ணார், பெரிய படம் திருப்பாச்சி, இன்னொரு படம் Sivakasi. Thiruppachi Siva first class picture. என்னுடைய அருமை தம்பி உதயகுமார், எத்தனை வெற்றி படம், ரஜினி சாரை வச்சு படம், கார்த்திகை வச்சு படம், பெரிய பெரிய படங்கள், வெற்றி படங்கள். பட் அந்த சிறந்த இயக்குநர்களை அந்த பழைய ஹீரோக்கள் யாருன்னா கண்டுக்கிறாங்கன்னா கண்டுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ வெற்றி பெற்ற டைரக்டர் தான் வேணும். எல்லா திறமையும் படைத்தவர்கள். ஆனால் அவர்கள் வாழ்வை இன்னைக்கு சின்ன படங்களை வாழ்த்த வந்திருக்காங்கன்னா தன்னுடைய பெரிய அனுபவங்களை கொண்டு உங்கள் படமும் பெரிய படமாக வேண்டும் என்கிற நல்ல மனசோடு இங்கே வாழ்த்த வந்திருக்கிற எல்லோரையும் நான் வாழ்த்துகிறேன். ஹீரோ ஹீரோயினி நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்க நல்ல எதிர்காலம் இருக்குது என்பதை சொல்லி தயாரிப்பாளர் அடுத்த ஒரு படத்தை கூட அனௌன்ஸ் பண்ணிட்டார், ராஜா ராமநாதன் தம்பி. இந்த படம் வெற்றி பெற்று இது பணமெல்லாம் திரும்பி வந்து அடுத்த படமும் வெற்றி பெறணும். தமிழ் திரையுலகில் நல்ல படங்கள்லாம் நீங்கள் எடுக்கணும், எடுப்பீங்க. உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். அத்தனை கலைஞர்களை வாழ்த்தி வந்திருக்கிற வாழ்த்த வந்திருக்கிற பெரிய
நம்ம பையனுக்கு தனியாக ஒரு மேக்கப் பண்ணி வைப்போம், நம்ம த பையன் தானே, நம்ம யார் பெரிய நடிகர், தனியாக ஒரு காஸ்டியூம் தனியாக வைப்போம், நம்ம ஊர் பையனுக்கு தனியாக கேரியர் அனுப்புவோம். இதெல்லாம் சிவாஜி சார் பண்ணல, சிவகுமார் சார் பண்ணல. என்ன sir, Sivakumar sir family friend Udayakumar sir, Udayakumar sir உண்மை அது. அப்போது ராஜாவாக இருக்கலாம், ராஜாவோட கண்ணு கூட்டி தான் பார்த்து வளர்க்கணும், பார்த்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்க்கணும். உடனே தூக்கி மேலே வச்சுட்டீங்க, முடிஞ்சு, அவன் வாழ்க்கை முடிஞ்சு, அவனை நம்பி இருக்கிறதும் முடிஞ்சு. அதனால் இந்த ராஜாவோட கண்ணுக்குட்டி ரொம்ப சிறப்பாக, அது ஹீரோ சிலம்பரசன் ஆதிக் சிலம்பரசன் அவர் அவர் டிஆர் சிலம்பரசன், இவர் ஆதிக் சிலம்பரசன். ஆமாம், அந்த கிராமத்து மனவீசிய மு ஒரு முகம் நல்லா நடிச்சிங்க சார், நல்லா பண்ணியிருக்கீங்க, வாழ்த்துக்கள். அந்த அன்னூர் கதாநாயகியாகவும் நல்லா பண்ணியிருக்காங்க. ஆமாம், இந்த படத்தில் எல்லாமே ராஜோட கண்ணுக்குட்டி, இந்த கண்ணுக்குட்டி எல்லாருமே நாளைக்கு சிங்கக்குட்டியாக மாறணும். மியூசிக் டைரக்டர் பெரிய லெவலில் நல்லா பண்ணுறீங்க சார், நல்ல ஒரு.
நீங்கள் பாருங்களேன், நீங்கள் சிவகா சிவகாசி பார்த்துருக்கீங்களா? அதில் எப்படி சீன்ஸு? அது மட்டும் இல்லை, அந்த இவங்க அவங்க இந்த இந்த ஹீரோயின் பேர் என்ன? ஆ அசின் இல்லை, இன்னொரு ப இல்லைம்மா, ஆ நயன்தாரா. அதை வச்சு என்ன கொடுத்து வச்சாலையா? நாங்கெல்லாம் எடுத்த படமெல்லாம் எப்படி எடுத்தோம்? ஃபுல்லாக சேரீயை கட்டிட்டு ஃபுல்லாக போத்தி வச்சு தான் எல்லா ஹீரோயினும் என் படத்தில் இருப்பாங்க. என்ன இவர் அப்படியே படுத்தார்? ம் பேசுகிறான் பாரு பேச்சு. ஆ அதில் ஏதோ ஒரு நாள் தவறி பம்பரம் விட்டோம், அதையே இன்றைக்கி பேசிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கவித்துவமாக எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. பம்பரம் விடுறதுன்றது அது ஒரு பம்பரம் பண்ணுறது ஒரு கட்சியோட சின்னமுங்க. இப்போ அதெல்லாம் தப்பாக பேசக்கூடாது. ம் பம்பரம் வந்து நம்ம எந்த டைமில் விட்டோமோ தெரியல, அதுக்கப்புறம் ஒரு கட்சிக்கே சின்னமாயிடுச்சு இல்லையா? க கைத்தட்ட வேண்டாமா இதுக்கு? நம் விட்ட பம்பரத்தையே ஒரு கட்சிக்கு சின்னமாக அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் என்ன நீங்கள் இப்போ என்ன பண்ணுவீங்க? உங்களுக்கு என்ன சின்னம் இருக்குது? ஆ ஆ ராஜன் சரியாக சொல்கிறார், பம்பரம் விட்ட இடம் அந்த மாதிரி. எனக்கு முன்னாடியே பம்பரத்தை வந்து விட்ட ஒரு டைரக்டர் இருக்கார், யாராச்சும் தெரியுமா? ராகவேந்திராவில் அதுக்கு அடுத்தது தான். அது மறைந்த இயக்குனர் இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர் அவர்கள். அவர் தான் முதல்ல பம்பரம் விட்டார். நான் கொஞ்சம் கீழே விட்டேன், அவ்வளோதான். அப்புறம் ஆம்லெட்டு போட்டாங்க, திராட்சை தேன். நீங்கள் சொன்னீங்களே ராகவேந்தர், திராட்சை பழம், தேன், ஆப்பிள், அது எல்லாம் ஃப்ரூட் சாலட் எல்லாம் பண்ணாங்க. இறுதியாக ஆம்லெட் போட்டாங்க. இது எப்படி ஒரு வளர்ச்சி! அதாவது நம்மளை மட்டும் எல்லாமே தப்பாக சொல்லக்கூடாது.
ஒருத்தர் பண்ணுறாருன்னா அதை ரசிக்கிறாங்கன்னா அடுத்தவன் பண்ணத்தான் செய்வான். புரியுதா உங்களுக்கு? இப்போ காதல் காட்சிகளில் இப்படி தான் எடுக்கணும்னு ஏதாச்சும் இருக்கா? ஆனால் ஒரு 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 பல காலமாக சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு காதல் பாட்டில் என்னென்ன ஹீரோக்கள் பண்ணுவாங்க. எம்ஜிஆர் வந்து இடுப்புக்கு அப்படி இப்படி கை வச்ச உடனே தட்டுவான் பாருங்க கையை. ஒரு ஹீரோயின் பிடிக்கவே மாட்டார் அவர். கடைசியில் அப்படி பிடிப்பார். அந்த இடுப்புக்கு கொஞ்சம் மேலே, வயிற்றுக்கு கொஞ்சம் மேலே, செஸ்ட்டுக்கு கொஞ்சம் கீழே, அந்த கை அப்படி அப்படி வச்ச உடனே அடிப்பான் விசிலு. நாங்களும் சேர்ந்தான் அந்த காலத்தில் இல்லையா? அது எதனால் வருதுன்னா படம் ஃபுல்லாக எதுவுமே செய்ய மாட்டார் அவர். ஏதோ ஒரு இடத்துல பண்ணும்போது அப்படி. இப்போ படம் ஃபுல்லாக ஆரம்பத்துல இதை பண்ண ஆரம்பிச்சதுனால எவனும் கைத்தட்ட மாட்டுறான். அதனால் அழகியலுங்கிறது அதுதான். அதான் முழு படத்துலேயும் ஒரு உயர்ந்த ஒரு கதாபாத்திரமாக சின்ன கவுண்டரில் கொண்டாந்து ஒரு இடத்துல லைட்டாக அவரும் வேணும்னே விடலை. அந்த பம்பரத்தை விட வச்சது யாருன்னா ஹீரோயின். யோ நீ தோத்தா நான் விடுவேன், நான் தோத்தா நீ விட்டுக்கா, அப்படிதான் சொல்லுவோம்.